வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Social Trend Tamil. இன்னைக்கு அரசியல் களத்துல ரொம்பவே பேசப்படுற ஒரு விஷயத்தை தான் நாம பார்க்க போறோம். அதிமுக பற்றி நடிகரும் அரசியல்வாதியுமான கருணாஸ் என்ன சொல்றார்னா, அதிமுகன்னு ஒரு காலத்துல இருந்த அந்த பெரிய கட்சி இப்போ அதோட இயல்பையே முழுசா இழந்துடுச்சு அப்படின்னு அவர் ஓப்பனா சொல்லியிருக்காரு. அம்மா இருந்த காலத்துல நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, பிரதமர் மோடியே போயஸ் கார்டனுக்கு நேர்ல வந்து அம்மாவை சந்திச்சுட்டு போவார். அந்த அளவுக்கு அதிமுகக்கு ஒரு மரியாதை, ஒரு எடை இருந்துச்சு. ஆனா இப்போ என்ன நிலைமையா, அமித்ஷா ஆபீஸ்ல இருக்கிற ஒரு உதவியாளர் ஃபோன் பண்ணாலே அலறி அடிச்சுக்கிட்டு டெல்லிக்கு ஓடுற மாதிரி இருக்கிறதா அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. மேலும் முன்னாடி அதிமுகவுல அம்மா இருந்தாங்க, இப்போ இருக்கிறது சும்மா ஒருவர் தான்னு சொல்லி கொஞ்சம் கிண்டலாவும் பேசிட்டாரு கருணாஸ். அதாவது தலைமையில இருந்த அந்த ஸ்ட்ராங் லீடர்ஷிப், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் இப்போ இல்லைன்னு அவர் சொல்ல வர்றாரு. இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்துல மட்டும் இல்லாம பொதுமக்களிடையும் பெரிய விவாதத்தை கிளப்பி இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கருணாஸ் சொல்றது சரியா இல்ல அரசியல் காரணத்துக்காக சொல்றாரா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.